வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அதிரடி மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வெற்றி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் கார்த்திக் பிரதரை வந்து யமுனாவோட சேர்த்து வைக்கணும், அப்படி சேர்த்து வைக்காட்டா நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல யமுனாவும் கார்த்தியும் சேர்ந்து வாழணும், அதுக்கு என்ன பண்ணலாங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப தான் ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம யமுனா. கார்த்தியை பார்த்து வந்து ரொம்ப கடுப்பில் வந்து இருக்காங்க. என்னது இவரெல்லாம் வந்து என்னோடய ஸ்கூல்லலாம் சேர்த்துக்க முடியாது, இவருக்கு என்ன ஃபீல்டில் வந்து வேலை பார்க்குறாரு, நானும் தான் ரெண்டு மாதம் உங்கள் வீட்டில் வந்து வேலை பார்த்தேன், அதுக்குன்னு நான் ஏதாவது உங்கள்கிட்ட வந்து கேட்டேன்னா நல்ல விதமாக தானே வேலை பார்த்தேன், அதே மாதிரி தான் இதில் படிக்கிறதுக்கு எல்லாருக்கும் முழு கடமை இருக்குது, வந்து சேர்ந்தவங்களை வந்து நீங்கள் வெளியில் போகலாம் சொல்லவே கூடாதுன்னு கார்த்திகா வந்து பேசுகிறாங்க நம்ம வெற்றி. சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு சரி இதெல்லாம் இப்படி இப்படி வந்து சீவணும் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க, காய்கறியெல்லாம் எப்படி கட் பண்ணணும்னு. அடுத்தது வந்து அடுத்த கட்டம் வந்து ரொம்ப அட்வான்ஸாக ஒரு காய்கறி வந்து கொடுத்தாங்கன்னா அதில் ஏதாவது இனோவேட்டிவாக வந்து எழுதுறது, ரொம்ப டிசைனாக இனோவேட்டிவாக வந்து கட் பண்ணி ரொம்ப வந்து அழகாக வந்து ரெடி பண்ணுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இதையெல்லாம் பார்த்து வந்து யமுனா வந்து கார்த்தியெல்லாம் வந்து செட் ஆவாரா இல்லையாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா வெற்றி வந்து I love யூங்கிற மாதிரி ஒரு இதை வந்து எழுதி வச்சுருக்காங்க. பக்கத்தில் வந்து வெற்றி மாதிரி ஒரு ஸ்டாச்சு பொம்மை மேலே அந்த காய்கறியில் வந்து டிசைனாக கொண்டு வந்திருக்காங்க. பக்கத்து இதில் வந்து சக்தி மாதிரி ஒரு பொண்ணை வந்து அந்த காய்கறியில் வந்து அப்படியே வந்து கொண்டு வர மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் வந்து வாட்டர் மெலன் மூலியமாக செய்கிறதுனால அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் இருக்குது. சக்தி இது எப்படி இருக்குங்கிற மாதிரி கேட்டோன்னே உடனே வந்து நம்ம வெற்றியை பார்த்து ஒரு பொருளை தூக்கி காட்டுறாங்க. இவகிட்ட பேசுறதுக்கு பேசாமே இருந்துடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் திணினும் கிரியும் வந்து அடுத்தடுத்த வேலைக்கு வந்து யமுனா வந்து அமுச்சு வைக்கிறாங்க. நீங்கள் நல்ல விதமாக வந்து நடந்துக்கிட்டீங்க, அதுக்கான சம்பளம் தான் இது, எனக்கு ரொம்ப உதவி பண்ணீங்க, அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ இனோவேட்டிவாக இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதுக்கு சன்மானம் நான் கொடுத்து தானே ஆகணும்னு வெற்றிக்கும் நம்ம கார்த்திக்கும் பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க போல இருக்கு. அந்த இடத்துல என்னது இவை ஒத்துக்கவே மாட்டாப்புல இருக்கே, நான் வந்து உதவி செய்யவா வந்திருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்ட்டு இருக்கேன். அந்த காலேஜில் வந்து ஏதோ ஒரு பொருளாக செஞ்சு கொடுத்துருக்காங்க போல இருக்கு நம்ம யமுனா. அதுக்காக வந்து ஒரு லட்ச ரூபா கிட்ட பணம் வந்து கொடுத்துருக்காங்க. சாமி முன்னாடி வந்து வச்சு பூஜை வந்து பண்ணுறாங்க நம்ம மீனாட்சி அம்மா. எப்போதும் யமுனா வந்து இதுவும் போல தான் பணம் காசுலாம் நிறையா வந்து சம்பாரித்து கொடுக்கணும், கடவுளே நீ தான் ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த இடத்துல வந்து நம்ம கார்த்தியும் அவங்க அப்பாவும் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏம்மா யமுனா நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் சொல்லி மனப்பூர்வமாக வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னு புரிஞ்சுக்கம்மா, இப்போ பத்மாவும் என் கூட இல்லை, கோச்சிட்டு வந்து போயிட்டா, எனக்குன்னு யாரும் இல்லாமல் போயிட்டா, எனக்கு கவலை இல்லை, பத்மா பேச்சை கேட்டுட்டு உன்கிட்ட ரொம்ப வந்து கோவப்பட்டு நடந்துக்கிட்டேன், அதுக்கெல்லாம் நான் பதிலடி வந்து நல்லாவே சுமந்துக்கிட்டு இருக்கேம்மா, தயவு செஞ்சு என் பையனை வந்து ஏற்றுக்கங்கிற மாதிரி அவர் பையனுக்காக வந்து போராடிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இருப்பினும் வந்து யமுனா வந்து கொஞ்சம் கூட வந்து மனசு வந்து இறங்கி வரவே மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எவ்வளவோ விஷயம் எனக்காக நீங்கள் பண்ணிட்டீங்க, அதெல்லாம் என் மனசில் வந்து சுமந்து சுமந்து என்னால் வந்து ஜீரணிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு போங்க, நான் கையெடுத்து கும்பிட்றேம்மா, உன் காலில் விழுவ இருந்தாலும் தயாராக இருக்கேன், தயவு செஞ்சு என் பையனை வந்து ஏற்றுக்க. நான் வந்தது எல்லாம் வந்து உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் வந்து திருந்திட்டேன். திருந்தினதை எப்படிம்மா நான் உனக்கு வந்து காட்ட போகிறேன், என்னால் புரிஞ்சிக்க முடியல. என் பையனை நினச்சி நாளடைவில் எனக்கு ரொம்ப வருத்தமாயிட்டே போகுது. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தால் போதும், நான் கூட உங்களுக்கு இடையூறாக இருக்க மாட்டேன். அந்த வீட்டில் வந்து ஆல்ரெடி பத்மா இல்லை, நானும் எங்கேயாவது போயிடுறேன், என் பையனும் நீங்களும் நல்லபடியாக வாழ்ந்தால் அதுவே போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அழுவாத குறையாக வந்து கேட்குறாங்க. தயவு செஞ்சு உன் மனசு வந்து இறங்காதா? நான் வந்து உங்ககிட்ட வந்து பணம்லாம் வாங்கினேன்ல, அந்த பணம் நகையோடு தான் வந்திருக்கேன். என் பையனை வந்து டோட்டலாக நான் உனக்கே வந்து விட்டு கொடுக்குறேம்மா, இனிமேட்டு என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீ எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ நான் கூட வந்து கொஞ்சம் வந்து மோசமாக தான் நடந்துக்கிட்டேன், பாத்திரம்லாம் தேய்க்க சொன்னேன், அது மாதிரி துணி துவைக்க சொல்லியிருக்கேன், எல்லாமே வந்து புரியுதுமா. நான் வந்து மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுட்டு நான் இங்கேருந்து போகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம கார்த்தியும் ஒரு பக்கம், நம்ம கார்த்தியோட அப்பாவும் சரிப்பா இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னொன்னே யமுனா வந்து மன்னிச்சிட்டேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கார்த்தியோட சேர்ந்து இனிமேட்டு வாழ்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து ரெண்டு பேரும் கையை வந்து ஒரு ஒருத்தர் வந்து பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிக்கிட்டு வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இனிமேட்டு நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேங்க, நானும் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லி யமுனா வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, இல்லை நான் தான் பண்ணது தப்பு, என்றைக்கு நான் தாலி கட்டிட்டேனோ அப்பயே வந்து நீ என்னோட சொந்தம், அப்படி இருக்கும்போது நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னோ அதே மாதிரி உனக்கும் கொடுத்துருக்கணும், என்னை மன்னிச்சிரு யமுனான்னு சொன்னோன்னா ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. எல்லாரும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் பூஜாவும் சரளாவும் வந்து தந்திரமான முறையில் வந்து திட்டம் வந்து போட்டுட்ருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா எப்படி இருந்தாலும் வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிடணுமா, இந்த சொத்தெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே செய்யணும், அதுக்கு இப்போலேருந்து ப்ளே பண்ணால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடி நீ சொத்து கேட்டால் உடனே வந்து எழுதி கொடுத்துருவாளா நம்ம ரங்கநாயகி அப்படின்னு அவங்க அம்மா வந்து சரளா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எழுதி கொடுக்க மாட்டான், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மூவ் பண்ணணும், இல்லாட்டின்னு வச்சுக்கியேன் சக்தியும் நம்ம ரங்கநாயகியும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம உள்ளே போகிற மாதிரி ஆகிடும், இந்த வயசுக்கு மேலே என்னாலலாம் உள்ளெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா நான் மட்டும் போனால் பரவாயில்லையான்னு பூஜா வந்து கேட்குறாங்க. ரெண்டு பேரும் போகக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணுங்கிற மாதிரி தான் பூஜா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி அதுக்கான பிளா திட்டத்தை வந்து நான் இன்னிலேருந்து போட ஆரம்பிக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம பூஜா. அப்போன்னு பார்த்து நம்ம தினியனும் கிரியும் வந்து சக்திக்கிட்ட வந்து பேச வராங்க. அண்ணி தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, அண்ணன் ரொம்ப நல்லவர், நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம தினியனும் கிரியும் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. மனசை வந்து மாற்றிக்கங்க அண்ணி அப்படின்னு சொல்லும்போது வெற்றி வந்து என்னெல்லாம் காரியம் பண்ணியிருக்காரு தெரியுமா? யமுனாக்கு வந்து கிச்சன் வச்சு கொடுக்கறதுக்கு உதவி செஞ்சுருக்காங்க, ஆர்டர்லாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சரத்துக்கு வந்து வேலையை விட்டு தூக்குறதுக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு சரத்தையும் அந்த இடத்துல கோத்து விட்ற மாதிரி பேசிட்டாங்க. என்னது சரத்துக்கு வேலை போனதுக்கு காரணம் வந்து இவர் தானா நம்ம வெற்றியா நான் உண்டில்லைன்னு ஆக்குறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெற்றியும் அவங்க அப்பாவும் வீட்டில் வந்து தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அம்மா கூட வீட்டில் வந்து இல்லை, அதனால தான் மனசு விட்டு பேச முடியுதுன்னு வெற்றியோட அப்பா வந்து பேசுகிறாங்க. எனக்கு இவ்வளோ வயசாகி போச்சுப்பா, இருப்பினும் உனக்கு ஒரு நல்லது வந்து என்னால் பண்ணி வைக்க முடியலன்னு சொல்லும்போது எனக்கே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, விடுங்கப்பா பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் சக்திக்கு வந்து என் மேலே கோவம்லாம் தீந்துருச்சு, இருந்தாலும் வந்து என்னை ஏற்றுக்கிறதுல தான் அவளுக்கு ஏதோ ஒரு சின்னதாக மனத்தடை இருக்குது, அதுவும் கூடி சீக்கிரம் உடஞ்சிரும், அப்படி நடந்துச்சுன்னா மொதல் ஆள் சந்தோஷப்படுறது நான் மட்டும்தான் சொல்லி வெற்றியோட அப்பா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து சரளா வந்து கேட்குறாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் என்ன இப்படி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, சக்தியும் நம்ம ரங்கநாயம்மா வெற்றி இவங்க எல்லாரும் ஒரே குடும்பமாக ஆயிட்டாங்கன்னா நம்மளால் வந்து இந்த சொத்தை வந்து எடுத்துக்கவே முடியாது, அந்நிய முட்டாள்தனமாக ஆக்கி ஒட்டுமொத்த சொத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சரளா. அப்பன்னு பார்த்து நம்ம சக்தி வந்து வீட்டுக்கு வந்து ஆவேசமாக வராங்க. எதுக்குமா வந்திருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்த வந்து கேட்குறாங்க. சாரிம்மா நீ உன் வீட்டுக்கு வந்திருக்க, நான் யாரு கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லி வெற்றியோட அப்பா சொல்லும்போது, ஏண்டா சரத்துக்கு வேலையை விட்டு போகிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீ மட்டும்தானா அப்படின்னு சொல்லி சண்டை போடுறனே வந்திருக்காங்க. என்னம்மா ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க, திருப்பியும் சண்டை தான் போடணுமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வெற்றியோட அப்பா வந்து கேட்குறாங்க. இல்லை மாமா, சரத்துக்கும் இவனுக்கும் ஆகாது போல இருக்குது, அதுக்குன்னு அவனுக்கு வேலைக்கே வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி இவன் நடந்துக்கிட்டான், இது தப்பு தானேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம சக்தி. உடனே ஒரு பக்கம் வந்து அப்படி நட நம்ம என்ன பண்ண முடியும்னு ரங்கநாயம்மா வந்து மாதம் வந்து கத்துறாங்க. ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க, என் பையன்கிட்ட யாராவது சின்னதாக வாலாட்டினாலே அப்புறம் அவளை தான், அவன் செஞ்சது மட்டும் கரெக்டாக அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம ரங்கநாயம்மா. சக்தி வந்து எப்போதும் போல் முறைக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.